Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதி வராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு செப்டம்பர் மாசம் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இந்த நாள்ல இருக்கக்கூடிய சேர்க்கை பல நூறு வருடங்களுக்கு அப்புறமா கூட நமக்கு திரும்பி வரவே வராது. அந்த அளவுக்கு அற்புதமான சேர்க்கை இந்த நாள்ல நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல தலகாணி கடியில நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இப்ப நான் சொல்ற பொருளை வச்சு நீங்க தூங்கினாலே போதும். ஒரே இரவுல, அதாவது நாளைக்கு விடியக்கூடிய பொழுதுல உங்க வாழ்க்கை மேஜிக் போல மாறும்னே சொல்லலாம். ஒரே நாள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைக்கும் பண கஷ்டத்துக்கும் ஒரு அற்புதமான தீர்வை கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். அதே சமயம் செலவே இல்லாத எல்லாருமே செய்யக்கூடிய வகையில இருக்கக்கூடிய எளிமையான பரிகாரம்னே சொல்லலாம். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட பரிபூர்ணமான அருள் நமக்கு இருந்துட்டாலே நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு கடன் பிரச்சனையும் இருக்கவே இருக்காது. இந்த அங்காரகனோட அதிதேவதை தான் முருகப்பெருமான். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு மைத்ரேய முகூர்த்த நேரமும் இருக்கு. நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைய முழுமையா தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நேரம் தான் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு பல அற்புதமான ஏஞ்சல் நம்பர்ஸோட சேர்க்கை இருக்கு. முதல் சேர்க்கை என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு 897ங்கிற சேர்க்கை இருக்கு. இந்த 897ங்கிற ஏஞ்சல் நம்பர் நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவைய 3 நாட்களுக்குள்ள தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நம்பர்னே சொல்லலாம். அந்த வகையில ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான இந்த ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 2024வது வருஷத்தோட கூட்டுத்தொகை 8. அடுத்ததா இன்னைக்கு செப்டம்பர் மாசம், அதாவது 9வது மாசம். அடுத்ததா இன்னைக்கு தமிழ் தேதி 25. இதுல இருக்கக்கூடிய 5ஐயும் 2ஐயும் ஆட் பண்ணும்போது நமக்கு 7ங்கிற நம்பர் வரும். அந்த வகையில 897ங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அடுத்ததா இன்னும் ஒரு முக்கியமான சேர்க்கை இந்த நாள்ல நமக்கு அமைஞ்சிருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா 786ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை. இத ஒரு டிவைன் நம்பர்னே சொல்லலாம். இறை சக்திய நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான நம்பர் தான் இது. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ் தேதி 25, இதோட கூட்டுத்தொகை நமக்கு 7. அடுத்ததா வருஷம் 2024, இதோட கூட்டுத்தொகை நமக்கு 8ன்னு வரும். அடுத்ததா இப்ப நமக்கு இருக்கிறது 24வது வருஷம், இதோட கூட்டுத்தொகை நமக்கு 6. அந்த வகையில 786ங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு.
இது மட்டுமா, இன்னும் ஒரு ஸ்பெஷலான சேர்க்கையும் இந்த நாள்ல நமக்கு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா 781ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த 781ங்கிறது ஏஞ்சல் கேஷியலோட நம்பர். ஒரே கல்லுல 10 மாங்காய்னு சொல்ற மாதிரி இந்த 781 நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு 10 வகையான பெனிஃபிட்ஸ் நிச்சயமா கிடைக்கும். இதுல முக்கியமான பலன் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வேண்டுதல் உடனடியா நடக்கிறதுக்கு இந்த 781ங்கிற ஏஞ்சல் நம்பர் உறுதுணையா இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கும் இந்த 781ங்கிற ஏஞ்சல் நம்பரை நாம பயன்படுத்தும் போது நமக்கு கை மேல பலன் நிச்சயமா கிடைக்கும். இந்த 781ங்கிற சேர்க்கை இன்னைக்கு எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு தமிழ் தேதி 25, அதோட கூட்டுத்தொகை 7, வருஷத்தோட கூட்டுத்தொகை 8, அடுத்ததா இங்கிலீஷ் தேதி 10, இதோட கூட்டுத்தொகை நமக்கு 1. அந்த வகையில 781ங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படி செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தத்தோட சேர்ந்து 897 786 781ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான அமைப்புன்னே சொல்லலாம். இந்த மாதிரியான சேர்க்கை நிச்சயமா நமக்கு திரும்பி வரவே வராது. இந்த சேர்க்கை எல்லாமே நமக்கு பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய அமைப்புன்னே சொல்லலாம். அதாவது இந்த 897ங்கிற நம்பர் பாத்தீங்கன்னா பணவரவையும் அதிகப்படுத்தும், நமக்கு அவசர தேவையையும் பூர்த்தி செய்யும். அதே மாதிரி 786ங்கிற ஏஞ்சல் நம்பர் பணவரவை நமக்கு அதிகப்படுத்தி கொடுக்கும். அடுத்ததா இந்த 781ங்கிற நம்பர் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை முழுமையா தீர்த்து வைக்கும். அடுத்ததா இந்த நாள்ல காலையில நமக்கு மைத்ரேய முகூர்த்த நேரம் இருந்துச்சு, இதுவும் நமக்கு கடன் பிரச்சனையை தீர்த்து வைக்கும். செவ்வாய்க்கிழமை நாள் நாளை கடன் பிரச்சனை தீர்த்து வைக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். அந்த வகையில இந்த நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாளா இருக்கு. அதனால இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. நம்ம சேனல்ல இந்த நாளுக்கான பதிவு ஏற்கனவே நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். நமக்கு பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் ஒரே ஒரு ரூபாய் நாணயத்தையும் 3 ஏலக்காயையும் வச்சு செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. சரி, இப்போ இந்த பதிவுல எதை பத்தி நாம பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரே நாள்ல தீர்றதுக்கு இன்னைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி தலகாணி கடியில வச்சு தூங்க வேண்டிய ஒரு பொருளை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை யாரு வேணாலும் செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் இப்படி எல்லாருமே செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கோடு போடாத ஒயிட் கலர் பேப்பர் நமக்கு தேவைப்படும். இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க எப்ப தூங்க போறீங்களோ அப்ப இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
நீங்க உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துகிட்டு கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் அங்காரகன் கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, வீண் விரய செலவுகள் இருந்தாலும் சரி, பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அடுத்ததா இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல இப்ப நான் ஸ்கிரீன்ல காமிச்சிருக்கிற மாதிரி எழுதிக்கோங்க. முதல்ல ஒரு எனர்ஜி சர்க்கிளை வரைஞ்சுக்கோங்க. இந்த எனர்ஜி சர்க்கிளை பொறுத்தளவுக்கு நீங்க ஆரம்பிச்ச இடத்துல கரெக்டா கொண்டு வந்து முடிக்கணும். நடுவுல எந்த விதமான கேப்பும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த சர்க்கிள் வரையறதுக்கு காம்பஸ், வளையல் ஏதாவது மூடி இதுல ஏதாவது ஒண்ண நீங்க பயன்படுத்திக்கலாம். ரஃபா உங்க கையாலையும் வரையலாம். நடுவுல எந்த கேப்பும் பிரேக்கும் இல்லாம பாத்துக்கோங்க. அடுத்ததா யாருக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறீங்களோ அவங்களோட முழு பெயரை இனிஷியலோட சேர்த்து எழுதிக்கோங்க. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சமயத்துல ஒரே ஒருத்தருக்காக மட்டும்தான் நீங்க செய்யணும். இப்ப பேரை எழுதினதுக்கு அப்புறமா அதுக்கு கீழே பணம்னு சொல்லி எழுதிக்கோங்க. பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க பணம் அப்படி இல்லைன்னா மணின்னு சொல்லி எழுதினா போதும். உங்களுக்கு கடன் தொகை இருக்குன்னா யாருக்காக இந்த வேண்டுதல் வைக்கிறீங்களோ அவங்களோட பெயர்ல எவ்வளவு கடன் தொகை இருக்கோ அந்த கடன் தொகையை இந்த இடத்துல நீங்க எழுதிக்கோங்க. பணம்ங்கிற வார்த்தைக்கு பதிலா கடன் தொகையை எழுதிக்கோங்க. இப்ப சப்போஸ் உங்க கணவருக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது அவர் பேர்ல 2-3 கடன் இருக்குன்னா அந்த 2-3 கடனோட மொத்த தொகை என்னவோ அதை இங்க எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே வேலும் மயிலும் துணைங்கிற வார்த்தைய முருகப்பெருமான மனசுக்குள்ள நினைச்சு எழுதிக்கோங்க. அடுத்ததா 781ங்கிற ஏஞ்சல் நம்பரையும் நீங்க எழுதிக்கோங்க. இப்படி எழுதினதுக்கு அப்புறமா அந்த பேப்பர்ல கீழே 21 முறை 21 டைம்ஸ் நீங்க நன்றி 786ங்கிற ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. Thank you 786ன்னு கூட நீங்க எழுதிக்கலாம். முதல்ல எனர்ஜி சர்க்கிள் வரைஞ்சு அதுக்குள்ள எழுத வேண்டியதெல்லாம் எழுதினதுக்கு அப்புறமா அந்த எனர்ஜி சர்க்கிளுக்கு கீழே 1ல இருந்து 21 வரைக்கும் நம்பர் போட்டு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நன்றி 786ங்கிற வார்த்தைய நீங்க 21 டைம்ஸ் எழுதுங்க. இப்படி எழுதினதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சு திரும்பியும் ஒரு தடவை அந்த முருகப்பெருமான் கிட்ட பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த பேப்பரை உங்க தலகாணி கடியில வச்சு நீங்க தூங்குங்க. இதுக்கப்புறமா நாளைக்கு காலையில எந்திரிச்சு இந்த பேப்பரை எடுத்து பத்திரமா உங்க ட்ரெஸ்ஸுக்கு நடுவுல வச்சிருங்க. அப்படி இல்லைன்னா யாருக்காக இந்த வேண்டுதல் வச்சிருக்கீங்களோ அவங்களோட ட்ரெஸ்ஸுக்கு நடுவுல கூட, அதாவது பீரோல நாம மடிச்சு வச்சிருப்போம் இல்லையா, அவங்களோட ட்ரெஸ்ஸுக்கு நடுவுல நீங்க வச்சிருங்க. இந்த பேப்பர்ல நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய கடனை அடைக்கிற வரைக்கும் இந்த பேப்பர் அப்படியே இருக்கட்டும். இந்த கடனை நீங்க முழுமையா அடைச்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிட்டு சாம்பலை உங்க வீட்டுக்கு வெளியில வந்து ஊதி விட்டுருங்க. சப்போஸ் நீங்க பணவரவு அதிகரிக்கணுங்கிறதுக்காக இந்த வேண்டுதல் வச்சிருக்கிறீங்கன்னா நீங்க இந்த பேப்பரை எதுவுமே செய்ய வேண்டாம். அது தானா டேமேஜ் ஆனதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிருங்க. எரிச்சிட்டு சாம்பலை உங்க வீட்டுக்கு வெளியில வந்து ஊதி விட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நிச்சயமா இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நைட்டு நீங்க முழு நம்பிக்கையோட செய்யும் போது நாளைக்கு விடியக்கூடிய பொழுதுலேயே உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீர்றதுக்கான வழி நிச்சயமா கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.